நமஸ்காரம், எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஜாதக ரீதியாக ஜோதிடம் பார்த்தால் நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயத்தில் பரிகாரம் தேடிக்கொண்டிருப்பார்கள். நாக தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நாக தெய்வங்களை பற்றியும் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை பற்றியும் அவர்களை வழிபடுவதால் எந்தெந்த நன்மைகள் ஒரு குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பதை பற்றியும் தான் பார்க்க இருக்கிறோம். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாக தேவதைகளின் வழிபாடை பற்றி பார்த்தால் இது ஒரு பக்தியும் பரிகாரமும் சேர்ந்த ஒரு தெய்வீக மரபு என்று சொல்லலாம். இந்திய ஆன்மீக மரபில் நாக வழிபாடு மிக பழமையான ஒன்றாகும். அது வேத காலத்திலிருந்து இன்று வரை நாகங்கள் மனித வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பங்காக கருதப்பட்டு வருகின்றன. நாகங்கள் வெறும் பாம்புகள் அல்ல. அவர்கள் பூமியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ஜம், அதே மாதிரி நீர் தத்துவம், அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிற எல்லா விதமான சௌபாகியங்களையும், அதே மாதிரி கிரகங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்களான ராகு கேது கிரகங்களின் சக்தி, இவையெல்லாம் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தெய்வீக சக்திகளாக பார்க்கப்படுகின்றனர். நாக தேவதைகள் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆழ்ந்த சக்திகளின் வடிவமாக கர்ம நிவாரணத்தை வழங்கும் சக்திகளாக போற்றப்படுகிறார். நாகம் என்பது ஒரு சூக்ஷ்ம சக்தியின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. யோகத்தில் குண்டலினி சக்தி என்று கூறப்படும் சக்தி நாக வடிவில் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் சுழன்று நிற்கும் என்று கூறப்படுகிறது. அந்த சக்தி மேலே எழும்பும் போது மனிதனுக்கு ஞானம், தெய்வீக அனுபவம் எல்லாம் கிடைக்கிறது. அதனால நாகம் என்பது ஞானத்தின் மறைந்த சக்தியின் ஆன்மீக எழுச்சியின் பிரதிபலிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாகங்கள் பஞ்சபூதங்களில் நீர் மற்றும் பூமி தத்துவங்களுடன் தொடர்புடையவர்கள். அதனால் நாகங்கள் நிலத்தில் நிலத்தின் வளமும் அதே மாதிரி மழையும் அதே மாதிரி குழந்தை பிள்ளை பேறு, முக்கியமாக நாகங்களை வழிபட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு வரம் என்னது என்று கேட்டால் பிள்ளை பேறு, அதை காக்கக்கூடிய தெய்வங்களாக கருதப்படுகிறார்கள். நாகங்கள் ப பல்லாயிரக்கணக்கு இருக்கிறது. அதில் சில முக்கியமான நாக தேவதைகளை குறிப்பிடுகிறேன். முதல்ல ஆதிசேஷன். திருமாலின் பரம பக்தனாக அவரது ஆசனமாக விளங்கும் முதன்மை நாகமாக ஆதிசேஷன் போற்றப்படுகிறார். அதுக்கப்புறம் வாசுகி.
கடல் மதனத்தில், சமுத்திர மதனத்தின் போது மந்தரமலையினை சுற்றிய நாக நாகமாக வாசுகி போற்றப்படுகிறார். அடுத்தது தக்ஷகன். தக்ஷனுடைய தக்ஷகனுடைய கதை எல்லோருக்கும் தெரியும். மகாபாரதத்தில் புகழ்பெற்ற ஒரு கதாபாத்திரமாக தக்ஷகர் இருக்கிறார். பரீட்சித்தினுடைய உயிரை எடுப்பது தக்ஷகன் என்கிற அந்த நாகதேவன் தான். அதற்கு பின் கார்கோடகன், பிங்களன், பத்மன், அனந்தன், சங்கநாதன் போன்ற பல நாகதெய்வங்களும் இருக்கிறார். அதே மாதிரி மணிநாகன் என்று சொல்லப்படும் ஒரு நாகதேவதையும் இருக்கிறார். மணியுடன் விளங்கும் தெய்வீக நாகனாக போற்றப்படுகிறார். அவர் வந்து அவரை வழிபட்டால் செல்வத்தையும் பாதுகாப்பையும் தருவார் என்று சொல்லப்படுகிறது. இவ்வனைத்தும் தனித்தனியாக சக்திகளை வெளித்து வெளிப்படுத்துகின்றனர். நாக வழிபாடு எந்த நாளிலும் செய்யலாம். ஆனால் சில நாட்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. நாக பஞ்சமி ரொம்பவும் விசேஷம். ஆவணி மாதம் பஞ்சமி திதியில் வரும் இந்த நாள் நாக வழிபாட்டின் மிக ஒரு முக்கியமான நாளாக போற்றப்படுகிறது. அதே மாதிரி நாக சதுர்த்தி மற்றும் நாக சஷ்டி, அதே மாதிரி மாதந்தோறும் வரக்கூடிய பஞ்சமி சஷ்டி திதிகள் நாக பூஜைக்கு சிறந்தவை என்று சொல்லப்படுகிறது. ஆடி ஆவணி மாதங்களில் வரும் செவ்வாய்க்கிழமைகள் நாக பூஜைக்கு உகந்தவை என்று சொல்லப்படுகிறது. அதே போல ராகு காலம் முக்க முக்கியமாக சனி, ஞாயிறு, செவ்வாய் இந்த நாக தெய்வங்களை நினைத்து பூஜை செய்வது, இல்லை அவருடைய ஸ்லோகங்கள் சொல்வது கிரகதுஷ்ட நிவாரணத்திற்கு சிறந்ததாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி எல்லா மாதமும் ஆயில்யம் நட்சத்திரம் வந்து நாக தேவதைகளின் நட்சத்திரமாக போற்றப்படுகிற நட்சத்திரம் ஆயில்யம். அந்த ஆயில்யம் நட்சத்திரத்தன்று நாகதேவதைகளை வழிபடுவது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆலயங்களில் உள்ள நாக பிரதிஷ்டை, அந்த பிரதிஷ்டை உங்களால் வந்து அபிஷேகம் செய்ய முடியும் என்றால் நீங்கள் பாலால் அபிஷேகம் செய்யலாம். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் நாக சந்நிதியில் வைத்து பூஜை செய்வது விசேஷம் நாகதேவதைகளுக்கு. அதே மாதிரி தீபம் ஏற்றுவது ரொம்பவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மாலை சாத்தலாம். உங்களால் அது பண்ண முடியும் என்றால் நீங்கள் பண்ணலாம். சில கோவில்களில் அது அனுமதிக்க மாட்டார்கள். அந்த மாதிரி இருந்தது என்றால் நாக தேவதைகளுக்கு கேரளம் போன்ற மாநிலங்களில் நீங்கள் மஞ்சள் இல்லை வேறு ஏதாவது பட்டு வஸ்திரம் அந்த மாதிரி இருப்பது நீங்கள் அங்கே அவர் பூசாரியிடம் கொடுத்தால் அவர்கள் அங்கே சேர்த்து விடுவார்கள். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கோவில்களில் நாமளே வந்து பூஜை பண்ணுகிற மாதிரி தான் நாகதெய்வத பிரதிஷ்டை இருக்கிறது.
அதனால் இந்த நாட்களிலெல்லாம் நாகதேவதை இந்த மாதிரி பூஜை செய்வது ரொம்பவும் விசேஷம். அப்படி நீங்கள் பூஜை செய்யும் பட்சத்தில் காலை அல்லது ராகு கால நேரத்தில் நாகபிம்பத்திற்கு நீர், பால், சந்தனம், குங்குமம், மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அதன் பின் பூக்கள், முக்கியமாக மஞ்சள் அரளி, கனகாம்பரம் இதையெல்லாம் சாத்திவிட்டு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அது அத்துடன் ஓம் நமோ நாகராஜாய, நமோ வாசுகினே, நமோ ஆதிசேஷாய போன்ற நாமங்களை நீங்கள் சொல்லலாம். அது எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லலாம். நாகங்கள் வந்து அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியம் பால், பச்சரிசி, வெல்லம், மஞ்சள் ஆகியவற்றை ஆகும். நாகங்களின் முன்னிலையில் பால் அர்ப்பணிக்கலாம். ஆனால் உயிருள்ள பாம்புகளுக்கு நேரடியாக பால் கொடுக்கக்கூடாது, அது புனிதமாக கருதப்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதுவும் முடியவில்லை என்றால் மானசீகமான பூஜையும் செய்யலாம். பூமாதாவின் மடியிலிருந்து எழும் நாகசக்தியை தியானித்து தன் கர்ம பந்தங்கள் நிவர்த்தியாகட்டும் என்று மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து இந்த மேலே சொல்லி இருக்கக்கூடிய மூணு நாமங்களை நீங்கள் உச்சரித்து வருவதும் நாக தேவதைகளின் பிரீதியை உங்களுக்கு கிடைக்க செய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. நாக தெய்வங்களை எதற்காக வழிபட வேண்டும் என்று பார்க்கலாம். முக்கியமாக ராகு கேது இருக்கக்கூடிய இடங்கள் நன்றாக இல்லை என்றால் அதற்குண்டான ஒரு பரிகாரமாக இது செய்யலாம். ஜாதகத்தில் ராகு கேது பாபத்துடன் இருந்தால் நாக பூஜை செய்வது பரிகாரம். இது நாகதோஷம் நீக்க சிறந்த ஒரு வழியாக போற்றப்படுகிறது. அதே மாதிரி பிள்ளை பேறு மற்றும் குடும்ப நலன். நாகத்தை பொறுத்தவரையிலும் பிள்ளை பேறு அருள்பவர். நாக பூஜை செய்தால் குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி தொடர்வது அது கிடைத்துவிடும், அது உறுதியாகும் என்று அனுபவஸ்தர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி வாழ்க்கை முன்னேறும். நாகதேவதைகள் பிரசாதித்து விட்டால் அதானது நிலத்தின் சக்திகளை ஒழுங்குபடுத்தி தரும். அதே மாதிரி வீட்டில் அமைதி, வளம், நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பூமி வாஸ்து நன்மை கிடைக்கும். வீடு கட்டும் முன் நாக பூஜை செய்தால் வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக பார்த்தால் குண்டலினி சக்தி எழுந்து மன அமைதி, ஞானம் பெற இந்த நாக வழிபாடு உதவுகிறது. நாக வழிபாட்டுக்கான முக்கியமான மந்திரங்கள் என்னது என்று இப்போதைக்கு பார்க்கலாம். ஓம் நமோ நாகராஜாய நமக. இது ரொம்பவும் காமன் ஆன எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம்.
அந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது விசேஷம். நான் இந்த மேலே கூறு கூறியிருக்கக்கூடிய நாட்களில் இது சொல்லுவது விசேஷம். அதே மாதிரி ஓம் வாசுகினே நமக, ஓம் ஆதிசேஷாய நமக, ஓம் அனந்தநாகாய நமக, ஓம் பிங்களாய நமக, ஓம் தக்ஷகாய நமக. இதில் எந்த நாமங்களை வேண்டுமான்ற வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக் கொண்டு வரலாம். இல்லை இந்த எல்லா நாமாக்களையுமே நீங்கள் சொல்லுவது விசேஷம். நீங்கள் அந்த அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த நாமாக்களை சொல்லிக்கொண்டே நீங்கள் அபிஷேகம் செய்வது விசேஷமான பலன்களை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவற்றை தினமும் நீங்கள் சொல்ல முடிந்தால் நூற்றி எட்டு முறை ஜெபிக்கலாம். இல்லை ராகு கேது பெயர்ச்சி போ பெயர்ச்சியும் போது இந்த நாமத்தை ஜெபித்து கொண்டு வரலாம். இல்லை ராகு கேது நேர நேர ராகு கே நேரத்தில் ராகு வேளையில் இந்த நாமத்தை நீங்கள் ஜெபிப்பு ஜெபித்து வர்றது விசேஷம். அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரத்தன்றும் இந்த நாமங்களை ஜெபித்து வரலாம். நா நாக தேவதைகளுக்கான முக்கியமான ஆலயங்கள் என்னவெல்லாம் என்று பார்க்கலாம். இப்போ நாக வழிபாட்டின் மையங்கள் பெரும்பாலும் தென்னிந்தியாவில், குறிப்பாக கேரளா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களில் அமைந்துள்ளன. கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கிய நாக ஆலயங்கள் என்னவென்று பார்த்தால் மன்னாரசாலை நாகராஜா கோவில், அது வந்து ஆலப்புழா மாவட்டத்தில் இருக்கிறது. கேரளாவில் நாக வழிபாட்டின் தலை சிறந்த ஒரு ஆலயமாக இது போற்றப்படுகிறது. இங்கு நாகராஜாவும் நாகயக்ஷியும் பிரதான தெய்வங்களாக உள்ளனர். பஞ்சமி நாட்களில் பால், புஷ்பம், மஞ்சள் அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். நாகதோஷம் நீங்க வேண்டி நாட்டு முழுவதும் மக்கள் இங்கே வருகிறார்கள். அதே மாதிரி குழந்தை பேறு, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த கோவிலில் வந்து ஒரு உருளியை கமத்தி விட்டால் அந்த சில நாட்களிலேயே அந்த குழந்தை பாக்கியம் கர்ப்பம் தரித்து விடுவார்கள் பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பாம்பு மேய்க்காட்டு மனா என்பது கேரள மாநிலத்தில் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு பழமையான பிராமண இல்லம். இது நாக வழிபாட்டிற்கு பெயர் பெற்ற இடமாக இருக்கிறது. இங்கு பாம்புகளுக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்பதுதான் மரபு. இந்த மன மனை வந்து பாம்பு கடவுள்களின் இருப்பிடமாக நம்பப்படுகிறது. அதே மாதிரி பாம்பும் கட்டு என்ற வார்த்தைகளை பாம்புகளின் உறவையும் அவற்றின் வாழ்விடத்தையும் குறிக்கின்றன. இந்த மனைக்கு வரும் பாம்புகளை ஒருபோதும் தொந்தரவு செய்யவோ காயப்படுத்தவோ கூடாது என்பதும் முக்கிய விஷயமாகும். அதே மாதிரி இது புராணங்களில் வரக்கூடிய வாசுகி நாகம் பாற்கடலை கடைவதற்கு கயிறாக பயன்படுத்தப்பட்டது. அதுபோலவே பாம்பு மேய்க்காட்டு மனையும் நாகங்களின் ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பதாக கருதப்படுகிறது. அந்த வாசுகி என்கிற நாகம் வந்து அந்த பிராமணரின் மனைவிக்கு அந்த மனைக்குள்ளேயே காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதனாலேயே பிரத்யட்சமாக அங்க நாக பகவானின் சாநித்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. இங்கேயும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்காகவும் நாகதோஷத்தை தீர்த்து வைக்கிறதுக்காகவும் நிறைய பரிகாரங்கள் செய்யப்படுகிறது. ரொம்பவும் சுத்தம் காக்கக்கூடிய ஒரு இடம் இது. அதனால இங்கேயும் நீங்கள் மன்னாரசாலை அதே மாதிரியே புகழ்பெற்ற ஒரு நாக பரிகார நாகதோஷ நிவாரண இடமாக பாம்பு மேய்க்காட்டு மனையும் போற்றப்படுகிறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தோமேயானால் திரு நாகநாத சுவாமி திருநாகேஸ்வரம் கோயில் கும்பகோணம் அருகே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது. அதே மாதிரி கீழ்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி கோயில், அது கேது ஸ்தலமாக போற்றப்படுகிறது. நாகேஸ்வர நாகநாத சுவாமி கோயில் வந்து ராகு ஸ்தலமாக போற்றப்படுகிறது. அதே மாதிரி நாகூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள இன்னொரு நாகநாத சுவாமி திருக்கோயிலும் இருக்கிறது. முக்கியமாக நாகதேவதைகளின் சிலைகள் வந்து வன்னி மரத்தின் அடியில் இந்த கோயிலில் காணப்படுகின்றன. திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில் வந்து ராகு ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சிவன் நாகநாத சுவாமி ராகு கிரக தோஷங்களை நீக்கும் தலமாக கருதப்படுகிறது. இங்கே பால் அபிஷேகம் வந்து இத்தலத்தில் முக்கியமான ஒரு வழிபாட்டுகளில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. ராகு காலத்தின் போது மிக அதிகமான பக்தர்கள் திரண்டு வருவதால் மற்ற நேரங்களில் வந்தால் அமைதியான தரிசனம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதற்கு பின் திருப்பாம்புரம் பாம்புரநாதர் திருக்கோயில் தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பாம்புரம் எனும் ஊரில் அமைந்துள்ள ஒரு சிவாலயமாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று இது. ஆனை தொழுத தலம் திருவானைக்கா எனவும், எறும்பு தொழுத இலம் திரு எறும்பூர் எனும் வழங்கப்படுவது போல பாம்பு தொழுத இத்தலம் வந்து திருப்பாம்புரம் என்று பெயர் கொண்டது. அதற்கு பின் நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகராஜா திருக்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சர்ப்பங்களுக்கு அதிபதியான நாகராஜாவை வணங்கும் ஒரு சுயம்பு மூர்த்தி ஸ்தலமாகும். இது நாகதோஷம் நீங்கவும், மகப்பேறு மற்றும் பிரசவத்திற்கு உதவவும், கேது திசை நடப்பவர்களுக்கு பாதுகாப்பாகவும் வழிபாட்டுகள் நடத்தக்கூடிய ஒரு முக்கிய கோவிலாகும். இக்கோயில் சிவபெருமான் நாகராஜாவாக சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். நாகதோஷம் உள்ளவர்கள், மகப்பேறு வேண்டுபவர்கள் மற்றும் கேது திசை நடப்பவர்கள் இங்கு வந்து வழிபடுவது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில முக்கியமான நாகர் கோவில்களை மட்டும்தான் இந்த பதிவின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்திருக்கிறேன். இன்னும் நிறைய கோவில்கள் இருக்கிறது. அதை விரைவில் வரக்கூடிய சில எபிசோடுகளில் உங்களுடன் ஷேர் பண்ணுகிறேன். எந்த கோவிலுக்கும் உங்களால் போக முடியவில்லை என்றால் உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டை சென்று இந்த சொல்லக்கூடிய விதத்தில் வழிபட்டாலே போதுமானது. இது இல்லாமல் காளஹஸ்தி, காளஹஸ்தீஸ்வரர், காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு அபிஷேகம் ரொம்பவும் விசேஷப்பட்டது. ஜாதகத்தில் அதே மாதிரி நாகதோஷம் இருப்பவர்கள் அல்லது ராகு கேது கிரக பாபம் கொண்டவர்கள் ஆலயங்களில் நாக பிரதிஷ்டை கூட செய்யலாம். அதானது நாகசாந்தி என சொல்லப்படும் அந்த நாக பிரதிஷ்டை நீங்கள் செய்யலாம். அது கல் வடிவத்தில் பால் மஞ்சள் எல்லாம் நவதானியம் எல்லாம் சேர்த்து அதற்கு பின் பிரதிஷ்டை செய்வது ரொம்பவும் விசேஷமானது. அப்படி செய்வதன் மூலம் நாக பிரீதி அந்த நபருக்கு கிடைத்துவிடும் என்று சொல்லப்படுகிறது.
அதே மாதிரி நாக வழிபாட்டின் போது முக்கியமாக பால், மஞ்சள், பூக்கள் இதை தவிர வேறு விதமான பிரசாத பொருட்கள் எல்லாம் உபயோகப்படுத்துவது வழக்கத்தில் இல்லை. அதே மாதிரி நாகங்களை வணங்கும் பொழுது அந்த பாம்புகளை கொல்லுதல், அவரை துன்படுத்துவது, அதே மாதிரி அதன் குஞ்சுகளை துரோகிப்பது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் பெரும் பாவங்களாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நாக வழிபாட்டில் போது அந்த நாள் உபவாசம் செய்வது விசேஷமாக சொல்லப்படுகிறது. நாக வழிபாட்டு முடிந்ததற்கு அப்புறமோ இல்லை அந்த அபிஷேகத்தின் பொழுதோ அந்த நாகராஜா ஸ்லோகம் அதை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். தினசரி ஸ்லோகமானது ஓம் நமோ நாகராஜாய வாசுகினே ஆதிசேஷாய நமக அனந்த பிங்கள தக்ஷக கார்கோடகாய நமோ நமக. இந்த ஸ்லோகம் நாகசக்தியை அழைக்கும், பிள்ளை பேறு மற்றும் கிரக நிவாரணத்திற்கு பயனுள்ளதாக சொல்லப்படுகிறது. தினமும் காலை அந்த பாலை நாக பிரதிஷ்டைக்கு அபிஷேகம் பண்ணவிட்டு இது பதினோரு முறை சொல்லுவது விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. இது நாக வழிபாடு என்பது வெறும் பயபக்தி இல்லை, அது பூமியின் உயிர் சக்தியுடன் இணையும் ஆன்மீக ஒரு அனுபவமாக இருக்கிறது. நாகங்கள் நம் வாழ்வில் ஆதார சக்திகள், நீர், நிலம், பிள்ளை செல்வம் ஆகியவற்றை காக்கும் சக்தி வடிவம். அவர்களை புனித மனதத்துடன் வழங்கும் வணங்கும் போது நம்ம நமது கர்ம பந்தங்கள் நீங்கி வாழ்வில் அமைதி, வளம், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, கிரக நிவாரணம் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாக வழிபாட்டு ஒவ்வொரு வீட்டிலும் புனித ஒளியை, தெய்வீக சக்தியை பரப்பட்டும். நாகராஜ அருளால் எல்லா தடைகளும் நீங்கி நல்வாழ்வு நிலைக்கட்டும். இன்னும் மீண்டும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.